Hello friends, praise the Lord. பாவம் என்பது நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, நம்ம ஏதாவது ஒரு காரியம் செய்வதனால் வருவது தான் பாவம்னு நினைப்போம். ஆனால் பாவத்திற்கு இன்னொரு காரியம் இருக்குது. என்ன அப்படின்னா, நம்ம கர்த்தருடைய சமூகத்தை விட்டு நம்ம விலகி போகிறோம்னாலே அது ஒரு பாவம் தான். ஒரு சொல் இப்படியாக உண்டு, கர்த்தருடைய வேதம் என்ன பண்ணணும்னா நம்ம பாவத்திலேருந்து நம்மளை பிரிச்சிடும். ஆனால் அதே நேரத்தில் பாவம் என்ன பண்ணும் அப்படின்னா கர்த்தருடைய வேதத்திட்டது நம்மளை பிரிச்சிடும். ஸோ அதனால் வந்து இந்த எங்கே நம்ம இதை வேதத்தில் பார்க்கலாம் அப்படின்னா, யோனா 1:3 லூக்கா 15:13 நம்ம பார்க்கலாம். யோனா நம்ம பார்க்குறோம், யோனா வந்து கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகி போனான். லூக்கா 15:13 இளையகுமாரன் அவங்க தகப்பனுடைய சமூகத்தை விட்டு விலகி போனான். ஸோ ரெண்டு பேருமே அவங்க தகப்பனுடைய கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகி போனாங்க. ஸோ இந்த கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகி போய் செய்வது நிமித்தமாய் நமக்கு வர ரெண்டு விளைவுகள் உண்டு. ஒன்று என்ன அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்க ஆசீர்வாதங்கள் எல்லாம் அழிஞ்சு போயிடும். யோனால பார்க்குறோம், யோனா அதுக்குன்னு காசு கொடுத்து கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகி போனான். இளையகுமாரன் தன் தகப்பனிட்ட ஆஸ்தியெல்லாம் வாங்கிட்டு போனால் எல்லாம் அழிஞ்சு போயிடுச்சு. ஸோ முதல் காரியம் ஆசீர்வாதங்கள் எல்லாம் அழிஞ்சிடும். ரெண்டாவது காரியம், நம்ம செல்லணும்னு நினைக்கிற அந்த காரியம், அதான் நம்மளோட இது இங்கே தான் நம்ம போய் செல்லணும்னு நினைப்போம்ல, அது நம்மளால போய் சேரவே முடியாது. யோனா தர்ஷீசுக்கு போகணும்னு நினைச்சா அவனால் போக முடியல. இளையகுமாரன் வாழ்க்கை எப்படியெல்லாம் வாழணும்னு நினைச்சிருக்கான், அவனால் வாழ முடியல. ஸோ கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகி செல்வதே ஒரு பெரிய பாவம். ஸோ நம்ம கர்த்தருக்குள்ளேயே நம்ம தரித்திருக்கணும். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். God bless you.